தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் athigaram 101, நன்றியில் செல்வம். குறள் எண் 1007. அற்றார்கொன்று ஆற்றாதான் செல்வம் மிகுநலம் பெற்றாள் தமியள் மூத்தற்று.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், வறுமையால் துன்பப்படுவோர்க்கு கொடுத்துதவும் மன வலிமை இல்லாதவர்களுடைய செல்வம் அழகுமிக்க பெண்ணொருத்தி வாழ்க்கை நலம் பெறாது தனித்திருந்தது கிழடாய் போவது போன்று பயனற்று பாழ்படும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், வறுமையால் வாடுபவர்களுக்கு பணம் பொருள் இருந்தும் கொடுத்து உதவும் மனம் இல்லாதவரின் செல்வம் என்பது அழகான பெண் வயதாகியும் திருமணம் ஆகாமல் இருப்பது போன்று இருந்தும் பயனற்றதாக ஆகிவிடும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.